பங்களாதேஷில் ஹசீனாவிற்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்தது. அது கலவரமாக மாறியதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அந்த கலவரத்தை ஒட்டு சம்பந்தமே இல்லாமல் இந்துக்கள் அங்கே வந்து அவர்கள் வீடுகள் வந்து தகர்க்கப்பட்டன, இந்து பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள், கோவில்கள் சூறையாடப்பட்டன, வியாபார நிறுவனங்கள் சூறையாடப்பட்டன. இது போன்ற பல செய்திகளை நாம் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். இந்த நிலையில இந்து முன்னணி ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். எதற்காக அப்படின்னு சொன்னால், வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக குரல் கொடுக்கவும் மத்திய அரசு அங்குள்ள இந்துக்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியும் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இன்றைக்கு தமிழக அரசு தடை விதித்திருக்கிறது.
இந்த தடை என்பது நம்ம மூணாக சொல்லலாம். இந்த அரசு எப்படிப்பட்ட அரசுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒன்று, ஜனநாயக விரோத அரசு. என்ன போராடுவது என்பது ஒரு அடிப்படை உரிமை, அது மறுக்கப்பட்டு இருக்கிறது. ரெண்டாவது, ஹிந்து விரோத அரசு. ஹிந்துக்களுக்குள்ள அழுகுரல் கூட வெளியில கேட்டக்கூடாது என்பதற்காக செய்தது. மூன்றாவது, ஜிகாதி அரசு. ஏன்னா அயோக்கியத்தனம் பண்ணது ஜிகாதி. ஆனால் அந்த ஜிகாதிக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்பது இந்த அரசின் நோக்கம். எப்படி நான் யோசிச்சு பாருங்க. காசால தாக்குதல் நடத்துகிறது இஸ்ரேல், அதுக்கு எதிராக போராட்டம் அனுமதி உண்டு. சிரியால துலுக்கம் துலுக்கனை கொல்லக்கூடிய காலங்களில் அனுமதி கொடுக்கப்பட்டது. ஃப்ளாய்டு கருப்பனுக்கு வெள்ளைக்காரனுக்கு அமெரிக்காவில் சண்டை, இங்கே போராட்டத்துக்கு அனுமதி உண்டு. யூடியூப்லேருந்து ஒரு சினிமாவை வெளியில் எடுக்கணும், சம்மந்தமே கிடையாது, போராட்டத்துக்கு அனுமதி உண்டு. அமெரிக்கன் எம்பசி அடித்த துலுக்க பயலுக்கு வந்து இப்போ இந்த அளவு எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதுக்கு அனுமதி கிடையாது. அதே நேரத்தில் இந்திய இராணுவத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி உண்டு. அப்போ இந்த தடையை நம்ம எப்படி சம்ம பண்ண? இதை தவிர வேறு என்ன வார்த்தை இருக்குது இதை சம்ம பண்ண? இந்த சுதந்திர தினத்தை ஒட்டிய பேரணிக்கு வந்து ஏற்கனவே திமுக அரசு வந்தவுடனே தடை விதித்து அந்த தடை உத்தரவில் ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. இந்த பேரணி போகிற இடங்கள்லாம் வந்து சர்ச்சு மசூதி எல்லாம் இருக்கிறதுனால அந்த பேரணிக்கு தடை. இப்போ இங்கே ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டர் வேறு இருக்கும், எவனாவது இந்த தேசிய கொடியை தடுத்து அந்த பயிலை பிடிச்சி உள்ளே போடுன்னு. இதையும் மீறி இன்று தடை விதிக்கப்படுகிறது. அப்போது நீங்கள் இந்த பங்களாதேஷும் இதையும் இணைச்சு பாருங்கள். பங்களாதேஷ் இந்துக்களுக்கு சாதகமாக ஒரு போராட்டம் நடத்தினாலோ, தேசிய கொடியை ஏந்தி போனாலோ, அந்த கொடியை ஏந்தி போகக்கூடியது சர்ச்சு மசூதின்னு வந்தாச்சுன்னா பிரச்சனை வருமா? அப்போ ஹிந்துக்களுக்குள்ள உரிமைன்னு கேட்டால் சர்ச்சு இதில் பிரச்சனை வருமா? அப்போ இந்த நாட்டில் கிறிஸ்தவனும் துலுக்கனும் கலகக்காரர்கள், இது தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு, அப்படிதானே?
ஆமாம், அவங்க தான் சொல்கிறாங்க.
இப்போ நம்ம சொல்ல, இப்போ கிறிஸ்தவனும் துலுக்கனும் எங்கே இருந்தால் தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இவர்கள் தேச துரோகிகள். சொன்னது யாரு?
இன்னைக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு.
அரசு. ஹிந்துக்களுக்காக அழுதால் அதனால பிரச்சனை வரும், ஆனாலும் அனுமதி கொடுக்க மாட்டோம். அப்போ துலுக்கனுக்கு பயந்து நடக்கிற அரசு எந்த அரசு?
தமிழ்நாடு அரசு.
அப்போ தமிழ்நாட்டில் இன்று ஜிகாதிகளும் மிஷனரிகளும் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு இருக்கிறது. ஹிந்துக்களை நீங்கள் அடங்கி போய் விடுங்கள்.
அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்று தமிழகத்தில் இருக்கிறது, தமிழக அரசு ஒத்துக்கொண்டுள்ளது.
கண்டிப்பாக.
அப்போ இந்த நாட்டில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு இந்த அரசுக்கு முடியவில்லை. அந்த அளவு பயங்கரவாதமும் கிறிஸ்தவ அடிப்படைவாதமும் வளர்ந்து விட்டது என்றால் இந்த அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
ஏன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த அரசுக்கு யோக்கியதை இல்லை.
கண்டிப்பாக.
ஏன்னா இது இந்த அரசே ஒத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசு ஏன் இது தொடர்கிறதுன்னு தான் எனக்கு புரியலை. இந்த மாதிரியான ஒரு கேள்வி என்பது நீதிமன்றங்களில் கேட்கப்பட வேண்டும். இது முதல் முறை அப்படி நடக்கலை.
ஆமாம்.
ஒன்று, நீங்கள் வந்து அந்த கம்யூனிட்டியெல்லாம் தேச துரோகிகள்னு இந்த அரசாங்கம் ஸ்டாம்ப் பண்ணுது, அதை நீங்கள் ஒத்துக்கணும், அவங்கெல்லாம் தேச துரோகி தான்ப்பா அப்படின்னு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணு.
ஆமாம்.
இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் பேரில் நான் ஒன்றை தடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த சமுதாயத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவது திமுக அப்படின்னு சொல்லி அந்த சமுதாயத்திலேருந்து ஏதாவது ரெண்டு பேர் கேஸ் போட ரெடியாக இருக்கானா?
ம்.
ஒரு பேரும் போடலையே, ஒரு துலுக்கனும் ஒரு கிறிஸ்தவனும் சொல்லலையே, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா?
இல்லை.
அவன் எவனான்னு சொன்னானா?
சொல்லு.
சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜிகாதிகளின் கட்டுப்பாட்டிலும் இந்த மிஷனரி பயங்கரவாத பிரிவினைவாதிகள் கட்டுப்பாட்டிலும் தான் இந்த அரசு நடக்கிறது.
எக்ஸாக்ட்லி.
இதை வெளிப்படையாக இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய காரணத்தினால ஹிந்துக்களுக்கு ஏது நாதி? இப்போ ஹிந்து முன்னணியில் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் இனி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அனுமதி, கோர்ட் அனுமதி வாங்கி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவோம்.
கேஸ் போட்டுவோமா?
இப்போ இந்து முன்னணியிலிருந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், என்னென்ன விஷயங்களுக்கு தான் அப்போ பேசாமல் எதுக்குங்கிறது ஸ்டாலின் ஒரு ஆளுக்கு போலீஸ் துறை கொடுத்துருக்காங்க, பேசாமல் ஜட்ஜு கையிலேயே கொடுத்துருங்கிறேன். சார் பாருங்கள், நீங்கள் RSS route March போகணுமா?
ஆமாம், போய் கோர்ட்டுக்கு தான் போகிறது வரணும்.
கோர்ட்டில் போய் நீ ஆர்டர் வாங்கிட்டு வரணும்.
ஆமாம்.
பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கு நீங்கள் கண்ணீர் விட்டு அழணுமா? கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கணும்.
கோர்ட்டுக்கு வாங்கணும்.
தேசிய கொடியை கொண்டு நீ ரோட்டில் போகணுமா? கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கணும்.
ஆமாம்.
அப்போ எல்லாத்துலேயுமே இந்த அரசாங்கம் சட்டத்துக்கு விரோதமாகத்தான் வேலை செய்யும். ஒவ்வொன்றுத்துக்கும் நான் கோர்ட்டுக்கே போகணும்னா பேசாமல் ஒன்று பண்ணுங்க, இனிமேல் ஹிந்துக்கள் தேசியவாதிகள் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டைரெக்டாக கோர்ட்டில் அப்ளை பண்ணுங்க. அப்போ எதுக்கு ஒரு போலீஸ் துறை, அதுக்கு எதுக்கு ஒரு மந்திரி? அப்போ இவன் சட்டத்தை மீறி தான் எப்பவுமே செய்வான். சட்டத்துக்கு நான் டெய்லி கோர்ட்டுக்கு போகணும்னா இது டெய்லியே சட்டத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அரசு எப்படி இந்த நாட்டில் தொடரலாம்? ஏன் இந்த கேள்வியை கோர்ட் இதுவரை கேட்க மாட்டேங்குது? கேட்கணும் இல்லை.
நிச்சயமாக.
அதனால் it is an unconstitutional government. ரெண்டாவது, it is கிளியராக ஹிந்துக்களை இன அழிப்பு செய்ய வேண்டும் என்பதை அஜெண்டாவாக கொண்டு செயல்படக்கூடிய அரசு திமுக அரசு என்பதற்கு இதையும் கூட தெளிவான ஒரு உதாரணம் வேறு எங்கேயும் இருக்க முடியாது. இனி அடுத்து விநாயகர் சதுர்த்தி வருது,
ஆமாம். அதற்கு உடனே இப்போ தடை விதிப்பாங்க.
இனி அதுக்கு அடுத்த பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறாங்க.
ஆமாம்.
அதனால் ஹிந்துக்களுக்கு வரக்கூடிய காலங்களெல்லாம் போராட்ட காலங்களாகத்தான் இருக்கும். இன்னைக்கு உலக சூழலும் இந்த லெவலில் போய்கிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா உலக சூழலுக்கு ஏற்று தான் தமிழ்நாடு அரசு இருக்க போகுது. ஏன்னா இந்த அரசே வெளிநாட்டுக்காரனுக்குள்ள தயவில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அரசு தான். ஹிந்துக்கள் தயங்காமல் வீதிக்கு வர வேண்டும். இல்லைன்னு சொன்னால் வங்கதேசத்தில் நடந்தது நாளை தமிழகத்தில் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.